PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீபாவளி தினத்திலிருந்து வெளிவந்த திரைப்படங்களிலே சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படங்கள் என்ன திரைப்படங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக பொங்கல் தினத்து வெளியாக போகும் திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படங்கள் என்று நம்ம வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக தீபாவளிக்கு வந்த 2-3 திரைப்படங்கள் சக்க போடு போடுகிறது. அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களும் என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். டியூட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரதீப் ரங்கராஜன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் நாள் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே 14 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்குது. ரெண்டாவது நாள் வசூலை பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் மடங்கு ஆயிடுச்சு. மூணாவது நாள் வசூல் பார்த்தீங்கன்னா 60 தாண்டிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாகவும் சரி, படமும் ஒரு இப்போ இருக்க தலைமுறைக்கு ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். லவ் டுடே திரைப்படத்தை தொடர்ந்து மற்ற மற்ற திரைப்படங்களில் கண்டினியூவாக நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் இவருக்கு கை கொடுத்து தேட்டரில் நல்ல வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அடுத்த திரைப்படமாக மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் பைசன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே துருவ விக்ரம் அவர்கள் நடிச்சிருப்பார். பசுபதி போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கபடி சம்பவம் மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக தான் வசூல் எடுத்திருக்கு. டியூல் திரைப்படம் தான் அதிகமாக தீபாவளி ரேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக அதிகம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் நல்ல ஒரு வசூல் கிடைக்காத அளவுக்கு இருந்தாலும், கூட்டங்கள் இருந்தாலும் வசூல் அந்த அளவுக்கு இந்த பைசன் திரைப்படத்திற்கு சரியாக வரல. அந்த திரைப்படத்தோட இந்த திரைப்படம் வசூல் கம்மியாக தான் வந்திருக்கு. முதல் நாள் 6 கோடி, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த 30 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கும். அடுத்த திரைப்படமாக டீசல். இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் 2 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருந்து இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். ஹரிஷ் கல்யாணி அவர்கள் இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிச்சிருப்பார். தீபாவளி தினத்திலே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதையில் சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். வசூலை நல்ல ஒரு வசூல் கொடுக்கும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தீபாவளி தினத்தன்று ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக டீசல் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம ஜீவா நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் டிடி ட்ரிபிள் டி. அந்த இதில் நம்ம தலைவர் தம்பி தலைமையிலன்னு படத்தோட பேர். படத்தோட டைட்டிலே பிரமாதமாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு அரசியல் சார்ந்த திரைப்படமாக தான் இருக்கும். பொதுவாக நம்ம ஜீவா திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கதைகளும் சூப்பராக இருக்கும். அவர் நடிப்பும் நல்லாயிருக்கும். படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தோட டீசர் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட டீசரை பார்த்தோன்னே ஒரு குதூகலமாக இருக்குது. ஒரு காமெடி கலந்த ஒரு நகைச்சுவையான ஒரு அரசியல் சம்பவங்களை மையமாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்கும். தலைவர் தம்பி வழியிலன்னு சொல்கிற மாதிரி சூப்பராக ஒரு திரைப்படத்தை கொடுப்பார் உங்களுக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தலைவர் தம்பி தலைமையில் எப்படி இருக்குது படம் அப்படிங்கிற மாதிரி டீசர் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி திரைப்படம். பாகுபலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தியேட்டரில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும். இந்த திரைப்படம் அபிஷியலாக யூ சர்டிஃபிகேட் வழங்கியிருக்கிறாங்க. பொதுவாக பாகுபலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 31 திரையரங்கில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
அடுத்த திரைப்படமாக கருப்பு என்ற திரைப்படம் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருந்தாலும் முரட்டுத்தனமான ஒரு வில்லனாகவும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு காமெடியான ஒரு நாயகனாக பார்த்துருப்போம். பொதுவாக இந்த திரைப்படத்தோட டீசர் வெளியிட்டாங்க. டீசரை பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமப்புறங்களில் எடுக்கப்படும் ஒரு கொடூரமான ஒரு திரைப்படமாக இருக்கும். பொதுவாக சிங்கம் சூர்யா மாதிரி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட கதைகளத்தில் இந்த திரைப்படத்தை கொடுத்துருக்காரு. இந்த திரைப்படத்தில் பாடலும் நல்லா ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு ஃபஸ்ட் சிங்கிள், ரெண்டாவது போஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடலும் வெளியிட்டிருக்காங்க. படத்தோட இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் தேட்டரில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக எடுக்கும். வசூல் ரீதியாகவும் இந்த கருப்பு திரைப்படமும் நல்ல ஒரு வசூலை கொடுக்கும் அளவுக்கு ஒரு சிறந்த திரைப்படமாக அமையும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அபிஷியலாக இன்னும் டேட்டுகள் அறிவிக்கல. பொங்கல் தினத்தன்று தான் இந்த திரைப்படம் வெளிவர மாதிரி சில தகவல் வெளியாகிறது. குறிப்பாக அந்த கருப்பு திரைப்படம் திரையரங்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்களுக்கு ஒரு சினிமாவில் நல்ல இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கதைகளை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக நடிச்சிருப்பார். ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக ஒரு கலைகளமாக கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக பக்தி படம் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பாடலுக்கு தான் இந்த மாதிரி ஆக்ஷன் சீக்வன்சியை கொடுத்துருக்காரு. கருப்பு திரைப்படமும் பொங்கல் தினத்தன்று வெளிவரும் என்று சில தகவல்கள் அப்டேட் ஆகிருக்கு. அடுத்த திரைப்படமாக ஜனநாயகம், தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் கட்ச் வினோத் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் தளபதி அவர்களை நடிச்சிருக்கிறாரு. இவரோட 69வது படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரி 9 இந்த திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வெளியாகும் என்று அபிஷியலாக வெளியில் டேட் அறிவிச்சிட்டாங்க. இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு சிங்கிள் போஸ்டரும் வெளியிட்டிருக்காங்க. First look, second look, third look. இந்த திரைப்படத்தோட டீசர் இன்னும் வெளியிடலை. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் வெளியிடும் போது ஆடியோ லான்ச் நடத்துவாங்க. ஜனநாயகம் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரோட கடைசி திரைப்படம் தான் எல்லாரும் எதிர்பார்க்காங்க. இதை தொடர்ந்து வேறு திரைப்படங்கள் நடிக்கலாம். ஆனால் ஜனநாயக திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் திரைப்படம் என்பது. அதுவும் தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பொங்கல் தினத்துக்கு வந்து வசூல் ரீதியாக ஒரு தாறுமாறான ஒரு வசூல் கொடுத்தா இவருக்கு பொறுத்த வரைக்குமே அரசியல் களத்திலையும் சரி இந்த திரைப்படத்திலையும் மவுஸ் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான போலீஸ் கதாபாத்திரமும் மற்றும் எதிர்முனை கதாபாத்திரமும் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படமும் ஜனவரி 9 ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக தலா அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாசம் திரைப்படம் அக்டோபர் 31ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக சரண் இயக்கத்தில் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் தலா அஜித்குமார், சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரட்டை தலையாக நடிச்சிருப்பார் தலா அஜித்குமார் அவர்கள். தலை ப்ளஸ் தலைங்கிற மாதிரி இந்த திரைப்படம் பிரமாதமாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக 100 நாள் தேட்டரில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படமாக வந்தது. கிட்டத்தட்ட தலை தீபாவளி முடிஞ்சு ஒரு 10 நாள் கழிச்சு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி தலை தீபாவளி 31ஆம் தேதி எல்லாரும் தலை ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக ரீ ரிலீஸில் 4K தரத்தில் தரமான சம்பவமாக இந்த திரைப்படத்தை திரையிட போகிறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு 100 தேட்டருக்கு மேலே ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தல அஜித்குமார் அட்டகாசம் அக்டோபர் 31ஆம் தேதி வெளியிடப்படுகிறது. அடுத்த திரைப்படமாக கொம்பு சீவி ஒரு சிறப்பான தீபாவளி தினத்தன்று ஒரு அருமையான ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படம் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படமாக அமையும். ஏன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொன்ராம் அவர்கள் இயக்கியிருக்கிறாரு.
Yuvan Shankar Raja இசையில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், முனிஷ்காந்த் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. டிக்டாக்ல நடைபெற்ற நிறைய நடிகர்களும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் காமெடியனாக ரொம்ப நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் தேனியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஆண்டிப்பட்டி அதனை சுற்றி அணைக்கட்டுகள் சம்பந்தமாக 1996 நடைபெற்ற சில சம்பவங்களை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை கதையோட உட்கருவை உருவாக்கி இருக்கிறாரு பொன்ராம் அவர்கள். இந்த திரைப்படத்தோட டீசர் வெளியிட்டாங்க. சூப்பரான ஒரு டீசரை வெளி கொடுத்துருக்காங்க. தரமான ஒரு டீசர். இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாமே வெளியிட்டாங்க குளோபல் மீடியா. சிறந்த ஒரு திரைப்படமாக, ஒரு காமெடி, ஒரு கலக்கலான ஒரு சிறந்த திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படம். சண்முக பாண்டியனும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும் நடிப்பை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி நடிச்சிருப்பாரோ அதே போல் ஒரு தரமான சம்பவமாக திரையரங்கில் இருக்குது. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா அபிஷியலாக டேட்டுகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இல்லைனா பொங்கல் தினத்துக்கு முன்னக்கூட்டியே இந்த திரைப்படத்தை வெளியிடலாம். பொங்கலுக்கு மேபி இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அதனைத் தொடர்ந்து இந்த நவம்பர் டிசம்பருக்குள்ளே இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பில் படைத்தலைவனை தொடர்ந்து இந்த கொம்பு சீவி திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. தீபாவளி தினத்தன்று ஒரு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக தார்மிகா, சண்முக பாண்டியன், பொன்ராம் இயக்கத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் ஒரு ஆக்ஷன் காமெடி கலந்த இந்த திரைப்படமும் திரையரங்கு வர்றதுக்கு காத்திருக்கு. ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு அடுத்து ஒரு காமெடி கலந்த ஒரு லவ் ஸ்டோரி கலந்த சிறந்த திரைப்படங்களில் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பார்கள். பொதுவாக ஒவ்வொரு திரைப்படத்திற்கென்று ஒவ்வொரு டேட்டுகள் அறிவிப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு அபிஷியலாக எந்த ஒரு டேட்டுகளும் இன்னும் அறிவிக்கப்படலை. அறிவிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் தினத்தன்று வெளிவரும் திரைப்படங்களும் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருந்தா இந்த வீடியோவில் வரிசையாக பார்த்தோம். குறிப்பாக தல அஜித்குமார் அவர்களோட திரைப்படமும் தளபதி விஜய் அவங்க திரைப்படம் வருது. அதனைத் தொடர்ந்து சூர்யா திரைப்படமும் வெளிவர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கொம்பு சீவி போன்ற புது திரைப்படங்கள் வெளியிருக்கு. டுயல் மற்றும் மற்ற திரைப்படங்களை பொறுத்தவரைய பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.